வணக்கம். மேசராசினியர்களுக்கு ஆனி மாதம் 24ஆம் நாள் இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். விசுவாவசு வருடம், சதுர்தசி திதி, கேட்டை நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கேட்டை நட்சத்திரம். அமிர்த யோகம். மேசராசிக்கு சந்திராஷ்டமம். விருச்சிக ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் இந்த இன்றைய நாள் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் பிறப்பார்கள். இன்று பிரதோஷம். சிவபெருமானை வழிபட்டால் வில்வ இலை, ஜவ்வாது, அவருக்கு ஜவ்வாது ரொம்ப பிடிக்கும் சிவபெருமானுக்கு. வில்வ இலையை மாலையாக போட்டு ஜவ்வாது அபிஷேகம் செய்து வழிபட்டால், சும்மா ஜவ்வாது அபிஷேகம்னா பெரிய லெவல்லாம் ஒன்றும் இல்லை, 25 ரூபா டப்பா பாக்ஸ், அதை ஒரு தண்ணியில் ஊற்றி உங்களுடைய கையாலேயே அந்த நந்தியம் பகவானுக்கு மேலே சாத்திட்டு அவருக்கு வில்வ இலையும் ஏலக்காய் மாலையும் போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு, அர்ச்சனைன்றது மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு, என் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும், கடன் விலகணும், நோய் விலகணும், என் இல்லத்தில் திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமணமாகணும், இல்லை உங்கள் திருமண வயதில் நீங்கள் இருந்தால் திருமணமாக வேண்டும் என்று வேண்டிக்கோ. என்ன வேண்டுங்களோ, கடன் விலகணும், பதவி உயர்வு கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், அதை வேண்டிக்கிட்டால் பிற தோஷங்கள், நம்மளுடைய முற்பிறவி பாவங்கள் எல்லாம் விலகும். அந்த நந்தியம் பகவானை வழிபட்டால், சிவபெருமானை வழிபட்டால். நீங்கள் ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், அதே பஞ்சாட்சரம் 5 முறை ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம் அந்த ஸ்லோகத்தை சொல்லி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது எல்லா தோஷங்களும் விலகும், நிம்மதி உண்டாகும். இப்போது மேசராசிக்கு சந்திராஷ்டமம் நேரம் 2.25 நாள். எதை தொட்டாலும் பிரச்சனை, நின்னா குத்தம் பேசினா குத்தம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் சில குடும்பத்தில் நடக்கும். கணவன் மனைவி உறவுக்குள்ள மனைவியை கணவன் மதிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். கணவன் மனைவியை புரிந்து கொண்டு அவர்கள் நமக்கு கிடைத்த இன்னொரு தாய், தாய் எப்படி சோறு போட்டு நமக்கு பாசத்தை காட்டுவாங்களோ அதே போல மனைவியும் இன்னொரு தாய் என்ற மதிப்பு கொடுக்க வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த அன்பு இருக்கும். அன்பு இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த தோஷம் வந்தாலும், எந்த கிரகத்தின் பிரச்சனைகள் தோஷங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய கவசம் அந்த அன்பு கொடுக்கும் மேசராசிக்கு.
இப்போது பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு, 3இல் குரு, 2ஆம் வீட்டில் தனகாரகன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். கணவன் மனைவி வாழ்க்கையில் ஒற்றுமை ஓங்கும். மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகும். சுகஸ்தானத்தில் புதன் பகவான், தனஸ்தானத்தில் சுக்கிரன். ஆடம்பர பொருட்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கார் வாங்குறது, நகை வாங்குறது, அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் இந்த நேரம் நல்ல நீங்கள் நினைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அடுத்து 3இல் குரு, சூரியன், 4இல் புதன், 5ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவோடு இணைந்து உள்ளார். 8இல் சந்திரன். சந்திரன் ரெண்டு சந்திராஷ்டமம் சொல்லுவாங்க இல்லையா, அது மனோகாரகன், அவர் மனதுக்கு அதிபதி. ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு சிக்கலை உருவாக்கி விட்டுருவார். அதனால் சில எதுலையாவது கையெழுத்து போடுறது இருந்தால் அதை தள்ளி வைக்கிறது நல்லது. பேச்சுவார்த்தை இருந்தாலும் தள்ளி வைக்கிறது நல்லது. பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, இல்லை ஒரு வீடு முடிக்க போகிறது, அதெல்லாம் தள்ளி வைக்கிறது நல்லது. 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். குரு பார்த்து கொண்டிருக்கிறார். வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தடையில்லாமல் நீங்கள் செல்லும் அந்த படிப்பு எந்த தடையும் இல்லாமல் சாதகமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புபவர்களுக்கும் அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ராகு அயல்நாட்டு கிரகம். அயல்நாட்டு மனிதர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். வேறு ஒரு மதத்தை சார்ந்தவர்கள், வேறு ஒரு மொழியை பேசுபவர்கள், அல்லது அது போன்ற நட்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும், தொடர்பு ஏற்படும். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். வலிமையாக இருப்பது போல ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையை ஈஸியாக, சந்தோஷமாக, மென்மையாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஐயோ கவலைப்பட்டு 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 வாழ்க்கையே தோற்று போயிட்டோம், இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம புலம்ப ஆரம்பிச்சோன்னா தோற்று கொண்டே தான் போவோம். அதனால் வந்து ஜெயிக்க முடியும். நான் ஓடினே இருக்கேன். என்னுடைய முயற்சிகளை நீங்கள் உங்களை பெஸ்ட்டு நான் கொடுங்க. முடிஞ்சிச்சு உட்காருங்க, முடிஞ்சிச்சு உட்காருங்க, முடிஞ்சிச்சு முடிச்சு உட்காருங்க.
இல்ல, முடியணும்.
உங்களுடைய பெஸ்ட்டு என்னன்னு கொடுங்க, உங்களோட பெஸ்ட்டு என்னன்னு கொடுங்க. நிச்சயம் அதெல்லாம் அந்த அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டான நேரம் இது. அடுத்து முருகப்பெருமானை, உங்கள் ராசிக்கு அதிபதி முருகப்பெருமானை வழிபட்டால் செய்வினை தோஷங்கள் நீங்கும். கெட்டவங்க உங்க கூடவே இருப்பாங்க, அந்த கெட்டவங்களை கண்டுபிடிச்சு கொடுத்துடும் முருகப்பெருமான்.
ஏன்னா நல்லவங்களை அடையாளம் காண்றது கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த இதயம் வெளியே நான் நல்லவன் நல்லவன் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ஆனால் கெட்டவன் நல்லவன் சொன்னால் ஈஸியாக நம்பிடுவாங்க. அந்த கெட்டவங்களை அடையாளம் காட்டணும்னா செவ்வாய் பகவான் முருகப்பெருமானை வழிபடுங்கள், அது நிச்சயம் நன்மையை செய்யும். குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாக வேண்டும் என்றால் உங்கள் ராசிக்கு தனகாரகன் கலத்திரகாரகன் செவ்வாய் பகவான், மன்னிக்கவும் சுக்கிர பகவான். இப்போ சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவதன் மூலமாக மேசராசி நேயர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். சில பேர் போலி கௌரவம் இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயே போலி கௌரவம், தேவையில்லாததுக்கெல்லாம் வீம்பு பிடிச்சிக்கிட்டு, தேவையில்லாததுக்கெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு, நான் இப்படி, என் குடும்பம் இப்படி, என்னுடைய பரம்பரை இப்படி, அப்படி இப்படிலாம் சொல்லி சொல்லி வீணாக வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த போலி கௌரவம் வேஸ்ட். அது அந்த அன்பு காட்டுங்க, வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். மாணவ வேலை ஜாப் கிடைக்க குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், வேலை கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வாங்க. இப்போ கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேசராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிம்மதி உண்டாக நவகிரகங்கள் அருள் புரியட்டும், எல்லா மத கடவுள்களும் அருள் புரியட்டும். என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்து மக்கள், கிறித்துவ மக்கள், கிறித்துவ சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லாருமே என்கிட்ட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டுறாங்க. எல்லா கடவுள்கள் அருளாலும் நீங்கள் நினைக்கக்கூடிய நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.